August பதினான்கு. பகல் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். ஆதியாகமம் மூன்று எட்டு. மனிதன் பாவம் செய்திருந்த போதிலும் அவன் பேரில் தேவன் கொண்டிருந்த அன்பு சற்றும் மாறவில்லை. அவர் மனிதனை நேசித்திருக்கவில்லையெனில் அவனை சந்திக்கும்படி அவர் மறுபடியும் தோட்டத்திற்கு வந்திருக்க மாட்டார். அவனை தண்டித்து தோட்டத்திற்கு வெளியே அனுப்புவது மட்டுமே அவரது நோக்கமாக இருந்திருக்கும் என்றால், ஒரே ஒரு தூதனை அனுப்பி அவர் அந்த வேலையை மிக இலகுவாக செய்து முடித்திருக்கக்கூடும். இங்கு உலாவுகிற என்னும் வார்த்தையானது மூல பாஷையில் வழக்கமான முறையில் உலாவுதல் என்று பொருள்படுகிறது. ஆகவே தேவன் ஏதேன் தோட்டத்தில் தம்முடைய பிள்ளைகளை எப்போதும் போல் வழக்கமான முறையில்தான் சந்திக்கும்படி வந்தார். நம்முடைய பிள்ளைகள் ஏதாகிலும் குறும்பு செய்வார்களாயின் அவர்களை தண்டிக்கும்படி நாம் பெரும்பாலும் ஆத்திரத்துடன் விரைவது போல அவர் பறந்தோ அல்லது ஓடியோ போகவில்லை. அவர் நமக்கு எவ்வளவு அருமையானதொரு முன்மாதிரியை வைத்திருக்கிறார். பகலில் குளிர்ச்சியான வேளையிலே, குளிர்ச்சி என்பது காற்று என்னும் பொருள்படும். ஆம், தோட்டத்தில் தேவன் உலாவிய போது ஒரு குளிர்ந்த காற்று வீசியிருக்கக்கூடும். தேவன் தம்மோடு ஒரு குளிர்ந்த காற்றை கொண்டு வருகிறார். பாவம் மனிதனை இளைப்பாறுதலற்றவனாக்குகிறது. ஆகவே அவனுக்கு ஆறுதல் தேவையாயிருக்கிறது. மனிதனுடைய துயரத்தில் அவனை ஆறுதல் படுத்தும்படியாகவே தேவன் பகலில் குளிர்ச்சியான வேளையிலே வந்திருக்கக்கூடும். யாராகிலும் ஒருவர் தவறு செய்து அதற்காக அந்த நபர் கண்டித்து உணர்த்தப்பட்ட அல்லது தண்டிக்கப்பட வேண்டுமென்றால், நீங்கள் அவரோடு செயல்படும் முன்னதாக உங்களுடைய இருதயத்தில் கோபம் அல்லது வெறுப்பின் சுவடாகிலும் காணப்படுகிறதா என்று பரிசோதித்து பாருங்கள். நாம் நம்முடைய கோபக்கனலில் எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதிருப்போமாக. தேவன் யாதொன்றையும் ஆத்திரமாக செய்வதில்லை. ஆகவே நாமும் எதையும் அவ்விதம் செய்யக்கூடாது. தவறான நேரத்தில் பேசப்பட்ட ஒரு சரியான வார்த்தை தவறானது. தவறான நேரத்தில் அல்லது தவறான விதத்தில் செய்யப்பட்ட ஒரு சரியான காரியமும் தவறானதே.